வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம கோர்ட்டுல அதிரடியா தீர்ப்பு வந்து நீதிபதி கொடுத்துறாங்க. கார்த்தியும் ரேவதியும் ஆறு மாசம் சேர்ந்து இருக்கணும், அது பிறகுதான் அவங்க முடிவை வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தீர்ப்பை கொடுக்குறாங்க. நம்ம ரேவதியை கடகடன்னு இழுத்துக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, இங்க என்னென்னமோ நடந்துச்சு, வா போகலாம் அப்படின்னு வந்து வராங்க. வந்த வேகத்துல வீட்டுல வச்சு சொல்றாங்க, இந்த பாரு ரேவதி, நான் உனக்கு வேற நல்ல இடத்துல கல்யாண மாப்பிள்ளை பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம அதே நேரத்துல வெளியில நம்ம கார்ல மாஸ்க் காட்டிட்டு நம்ம ராஜா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. சபாஸ், இதை தான் எதிர்பார்த்தேன். இப்போ என் ரேவதி என் கூட வரணும். கோர்ட்டுல தீர்ப்பு என்ன சொன்னாங்க, ஆறு மாசம் என் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்னாங்களா? இப்போ ரேவதி வந்து என் கூட அனுப்பி வைக்க, நான் இங்க இருந்து போயிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், போடா நீ இங்க இருந்து போ முதல்ல அப்படின்னு வந்து விரட்டுறாங்க சந்திரகலா. எதுக்கு போனோம், என் மனைவிய என் கூட இப்ப அனுப்பி வைங்க, இல்லாட்டுனா நான் இங்கதான் இருப்பேன், என் மனைவிக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து சாமுண்டேஸ்வரியை அதிர வச்சுறாங்கன்னு சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம். நம்ம ரேவதியும் ராஜாவும் வந்து ராஜா ஒரு விவாகரத்து பத்திரத்தை ரேவதிக்கு அனுப்பியிருப்பாங்க. அதுல ரேவதி கடகடனி சைனை போட்டு ஃபில்லப் பண்ணி கொடுத்துறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் சந்திரகலாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. எப்படிடா நம்ம கஷ்டமா இந்த ரேவதி போட மாட்டா, பிடிவாதம் பிடிப்பா அப்படின்னு வந்து நினைச்சோம். ஆனா ஒரு கட்டத்துல இந்த டிரைவர் பையிலே விவாகரத்தை அனுப்பி விட்டுருக்கானா, இதுல ஏதோ செக் வச்சிருக்கான்னு தான் அர்த்தம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. சரி பாத்துக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதிக்கு சைன் இப்ப முக்கியம். அவ இந்த பத்திரத்துல சைன் போட்டாச்சு, இது வந்து ஓகேயா அப்படின்னு வந்து லாயர்கிட்ட கேட்டுறலாம் அப்படின்னு வந்து லாயர்கிட்ட கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டாங்க. போதும் மேடம், இது வந்து சைன் பெர்ஃபெக்டா இருக்கு, போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம வந்து நம்மளாட்டு வந்து இந்த டிரைவர் பையல்கிட்ட விவாகரத்து கேட்கணும் அப்படின்னு வந்து ரெடி பண்ண நேரம் அவனாட்டே வந்து என்ட்ரி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டான். இனி நாளையோடு இவனுக்கு கதை கோர்ட்ல கொண்டு விட்டு கிழிச்சி எரிஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரகலாவை நினைக்கிறாங்க. நம்ம ரேவதிக்கு கால் பண்ணி நான் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனேன்ல, அதை பற்றி என்ன நினைக்கிற ரேவதி அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் ஒன்றும் நினைக்கல, நீங்க எது செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வீங்க, என்னை விட உங்க மேலதான் எனக்கு நம்பிக்கை அதிகம், அதனால நான் இதை பற்றி கேட்கல, கடகடன்னு சைனை போட்டுட்டேன். சரி நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம், நம்ம பிரிஞ்சு இருக்க நாள் இதோடி முடிஞ்சி அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்ல நேரம் நடுங்கி போறாங்க நம்ம ரேவதி. என்ன ராஜா சொல்லுற, எப்படி இதெல்லாம் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஆமா, நீ பட்ட கஷ்டம் எல்லாம் முடிஞ்சுது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா வாழ போறோம், அவ்வளவுதான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நாளைக்கு நடக்குமா? கண்டிப்பா நடக்கும் ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இதுதான் நான் எதிர்பார்த்தேன், நடந்தா ரொம்ப சந்தோஷம், நான் உன் கூட இருக்க நாட்கள் தான் சொர்க்கம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதியும் வந்து ராஜா கிட்ட சொல்லி கலக்குறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அடுத்த நாள் காலையில வந்து பரபரப்பா கோர்ட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்ன இந்த ரேவதி இன்னைக்கு பல்ட்டி எடுப்பான்னு பார்த்தா அவளே வந்து ரெடி ஆறா. எல்லாம் ஆச்சரியமா தான் இருக்கு. அந்த டிரைவரை பிரியர்ல நம்மளை விட நம்ம பொண்ணுக்கு தான் வந்து ஓவர் ஆசை அப்படின்னு வந்து நினைச்சிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கடகடனி கார் எடுத்துட்டு வா ரேவதி போகலாம் கோர்ட்டுக்கு அப்படின்னு வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்க நம்ம ராஜாவையும் ரேவதியும் பாக்குறாங்க. என்ன பிரியருக்கு சம்மதமா ரேவதி அப்படின்னு வந்து நீதிபதி கேட்க நேரம், இல்ல எங்க அம்மாக்கா தான் சம்மதிச்சேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன உங்க அம்மாவுக்காக சம்மதிச்சேயா, ராஜா உனக்கு பிடிக்குமா? ஆமா எனக்கு பிடிக்கும், அவர் கூட வாழ்ந்த நாட்கள் எனக்கு வந்து மறக்க முடியாத நினைவுகளா இருக்கு, அவர் இல்லாம நான் இல்லை சொல்ல போனா எல்லாம் எங்க அம்மாவோட பிடிவாதத்தாலதான் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கார்த்தியும் வந்து எனக்கு வந்து என் மனைவிய மாதிரி எனக்கு அவ கூட சேர்ந்து வாழறதுல விருப்பம் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்போ நீங்க எதுக்காக இப்படி விவாகரத்தை முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேண்டாம், இப்போ வந்து உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்த பிறகு உங்களை பிரிக்க உங்க மாமியார் எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நேரம், எங்க அம்மாவோட விருப்பம் தான் என் விருப்பம், எனக்கு வந்து ராஜா கூட சேர்ந்து இருக்க விருப்பம் தான், ஆனா எங்க அம்மா வந்து வாழ விட மாட்டாங்க மேடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க நம்ம ரேவதி. அப்பனா ஆறு மாசம் நீங்க வந்து சேர்ந்து ஒன்னா வாழுங்க, உங்களுக்குள்ள ஏதாவது பிரிவு இருந்துன்னா அது பிறகு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ஆறு மாசம் சேர்ந்து வாழையா விடுவேன் நான் பாத்துடலாம் அப்படின்னு வந்து ரேவதியை கட கட கடன்னு கோர்ட்ல இருந்து இழுத்துட்டு வராங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த சைடு பார்த்தோன்னா ராஜா வந்து சரிப்படாத போக்கா அத்தைக்கு போக்கு இருக்கு, கோர்ட்ல தீர்ப்பு வர ஆறு மாசம் சேர்ந்து வாழலான்னு தானே வந்துச்சு, அதுக்கு பிறகு ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாங்க, வீட்டுல போய் பாத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இங்க நம்ம ரேவதியை பிடிச்சு வச்சுட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி இந்த பாரு நீ ஒன்னும் கவலைப்படாத, வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கூடிய சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டுதான் அதிர்ச்சியில இருக்கிறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோம்னா சபாசத்தை என்ன கோர்ட்ல தீர்ப்பு சொன்னாங்க, நீங்க வேற மாப்பிள்ளைக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, அது என்ன முறை அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருந்துகிட்டு முடிவெடுக்கிறது இதுதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து கொஸ்டின் பார்க்காங்க. நீ என்னால எனக்கு வந்து அட்வைஸ் சொல்லுது, நான் சொல்றேன் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜாவுக்கு கோபம் கோபமா வருது. எதுக்காக அத்தை இப்படி எல்லாம் வந்து செய்யறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு, சரி அத்தை நீங்க வந்து வேற இடத்துல கல்யாணம் பண்ணுவேன் வைப்பேன்னு சொன்னீங்களா, ஆறு மாசம் ஆனா அதுக்கு முன்னாடி சேர்ந்து வாழணும்ல, நாங்க சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஏன் கூட ரேவதியை அனுப்பி வைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து அதிரடியா வந்து கேக்குறாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத நம்ம சாமுண்டீஸ்வரி இப்படி வந்து இந்த டிரைவர் பையன் கேட்கானா இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு வந்து மூக்குக்கு மேல விரல வச்சுட்டு நிக்காங்கன்னு சொல்லலாம். அந்த நேரத்துலதான் நம்ம ரேவதி வந்து சொல்லுங்கம்மா, அங்க கோர்ட்ல நீதிபதி உங்க கண்ணு முன்னாடி தானே நாங்க ஆறு மாசம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க, நீங்க ஒரே பிடிவாதமா எங்களை வாழ விடாம தடுக்கிறீங்களாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு பதில் சொல்ல முடியல. நான் ராஜா கூட போறேன், அது கோர்ட்ல சொன்ன மாதிரி நாங்க சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு வந்து சொன்னோம்னா, நீ ஒன்னும் போகண்டா, தேவைப்பட்டா இந்த டிரைவர் பையன் இங்க இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை நம்ம இந்த வீட்டை விட்டு துரத்துனோம், ஆனா மறுபடியும் சேர்ந்து வாழ போறாங்களாக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரா கேக்குறாங்க. வேற வழி இல்லை சந்திரா, நம்ம இப்போ இவ- இவங்க போக்குல விட வேண்டியதான். ஏன்னா கோர்ட்டே அப்படி தீர்ப்பு கொடுத்துட்டானா நம்ம வாழ விடுவேன்னு சொல்லி வாழ விட்டுறோமா என்ன? ரேவதி கிட்ட இருந்தது ராஜாவை அந்த ஆறு மாசமும் தள்ளியே தான் வைக்க போறோம். ஆனா அவங்க அவன் இங்கதான் இருக்க போறான். ஆனா ரேவதி கண்ணுல அவன் படக்கூடாத அளவுக்கு நம்ம கொண்டு போனோம். இதெல்லாம் சாத்தியமாக்கா? உன் முவளத்தைய வச்சு உனக்கு தெரியாதா என்ன? ரேவதியை பற்றியும் தெரியும், இந்த ராஜாவை பற்றியும் தெரியும். ஆனா நடு நடுவுல நம்ம ரெண்டு பேரும் கடந்துதான் கண்டிப்பா இவங்களை சேர விடாம தடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு முடிவை வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து எடுக்கிறாங்க. நீ வந்து இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்காங்க. நம்ம சந்திரகலா வயிறு கலங்கி நிக்கிறாங்க. இந்த இதை என் கணவர்கிட்ட எப்படி போய் சொல்ல முடியும்? இந்த டிரைவர் பையன் மறுபடியும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருந்தா ஃபர்ஸ்ட் இருந்தே என்னை ஆரம்பிக்குமானே அவர் வந்து கோபப்படுவாங்க. எங்க அத்தை காளியம்மா இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு வந்து நடுங்கி வந்து நிக்கிறாங்க சொல்லலாம். அப்பதான் ராஜா சொல்றாங்க, என்னங்க உங்க திட்டம் எல்லாம் வீணா போச்சா? இப்ப நான் மறுபடியும் ரேவதி கூட வந்துட்டேனா, இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேனா, கொஞ்சம் கொஞ்சமா அத்தைக்கு மனசையும் மாத்த தெரியும். இந்த எ- உங்க அம்மா சாவுக்கு எங்க பாட்டி காரணம் இல்லைன்னு நிரூபிக்க காலம் கட்டம் வரும். உங்களை களத்தை குத்தி எங்க அத்தை வெளியே தள்ளுவாங்க, அந்த நேரமும் வரும். வெயிட் அண்ட் சி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்லி மாஸ் காட்டுறாங்க. நம்ம சந்திரா நடுங்கி போய் நிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதியும் ராஜாவும் கையை கோர்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ போறோம், இனி எங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா முன்னாடியே வந்து அஹ், நம்ம சந்திரகலாங்க நடுங்க வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு நம்ம ராஜராஜா மாப்பிள்ளை சொன்னது மாதிரி எங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்கங்க.